ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து மல்லிகைப்பூ செடிக்கு தண்ணி வந்து நம்ம எப்படி விடணும், எப்படி தண்ணி ஈரப்பதம் வந்து மெயின்டைன் பண்ணணும்னு பார்க்க போகிறோம். ஏன்னா இது வந்து ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. தண்ணி வந்து நம்ம அதிகமாக, ரொம்ப அதிகமாக அளவுக்கு மீறி விடும் பொழுது பார்த்திங்கன்னா பூக்கள் வந்து பூக்காதுங்க. அந்த அளவுக்கு பூக்கள் பூக்காமல் செடி வந்து நல்லா தழைச்சி வளரும். ஆனால் பூக்கள் வந்து பூக்காது. அதே மாதிரி வளர்கிறதும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தாமதமாக தான் வளரும் செய்யும். நல்ல ஒரு மிதமான ஈரப்பதத்தில், நல்ல ஒரு சூரிய ஒளியோட வெப்பத்தோட அந்த மிதமான ஈரப்பதத்தில் தான் மல்லிகை செடிகள் வந்து நல்லா வளர்ச்சி அடையும். இதுக்காக நம்ம வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து நல்ல வெயில் காலங்களில், கோடை காலங்களில் பார்த்திங்கன்னா நம்ம 2 வேளையும் விடலாம். ஆனால் அது வந்து தேங்கி நிற்கிற அளவுக்கு விடக்கூடாது. அதாவது ஈரப்பதம் நல்லா இருக்கும் பொழுதே மாலையில், காலையில் நம்ம தண்ணி விட்டுட்டு திரும்பியும் ஈரப்பதம் வந்து நல்லா இருக்கும் பொழுதே மாலையிலையும் தண்ணி விடணுன்ற அவசியம் கிடையாது. மேல் மண் வந்து நல்லா காஞ்சி இருந்ததுன்னா நம்ம மாலையிலையும் தண்ணி விடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கோடை காலங்களில். மற்ற நேரங்களில் பார்த்திங்கன்னா பனிக்காலம், மழைக்காலங்களில் பார்த்திங்கன்னா அந்த மண்ணோட ஈரப்பதத்தை பொறுத்து வந்து தண்ணி விடணும். மண்ணோட ஈரப்பதம் வந்து நல்லா இருந்ததுன்னா நீங்கள் வந்து 2 நாளைக்கும் தண்ணி வந்து விடலாம். அந்த 2 நாளைக்கு விடும் பொழுது தண்ணி வந்து கொஞ்சம் தாராளமாக நம்ம வந்து விடணும். மண்ணோட ஈரப்பதம் இல்லைன்னா நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு தடவை பனிக்காலங்களில் தண்ணி விடலாம். மழைக்காலங்களில் நம்ம விட வேண்டிய அவசியமே கிடையாது. அதிகப்படியான தண்ணி வந்து நம்ம விடும் பொழுது பார்த்திங்கன்னா மல்லிகை செடிகளில் வேர் அழுகல் நோய் வந்து வரத்துக்கு ரொம்ப வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. தொட்டிலெல்லாம் நம்ம வைக்கும் பொழுது பார்த்திங்கன்னா தண்ணி வந்து தேங்கியே நிற்காத அளவுக்கு நம்ம நல்ல வடிகால் வசதி இருக்கிற மாதிரி தொட்டியை அமைச்சு நம்ம அதில் தான் மல்லிகை பூச்செடியை வந்து வளர்க்கணும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா களிமண் இருந்ததுன்னா நல்லா வளர்ச்சி அடையும். களிமண்ணும் செம்மண்ணும் கலந்த கலவையில் நல்ல வளர்ச்சி அடையும். நல்ல வடிகால் வசதி இருக்க மண் கலவையில் நல்ல வளர்ச்சி அடையும். அடுத்ததாக வந்து நம்ம பார்த்தோம்னா நல்லா சூரிய ஒளி வந்து தேவை கண்டிப்பாக மல்லிகை செடிகளுக்கு. அப்போ தான் வந்து நிறைய புது தளிர்களோட செடி வந்து நல்லா வளரும். அதுக்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா நல்ல பூக்கள் வந்து திரட்சியாக பூக்கவும் இந்த சூரிய ஒளி வந்து ரொம்ப அவசியமானதாக இருக்குது. 6லேருந்து 8 மணி நேர நேரடி சூரிய ஒளி இருக்கக்கூடிய இடத்துல தான் நம்ம மல்லிகை செடிகளை வச்சு வளர்க்கணும். உரங்கள் வந்து பார்த்தோன்னா கண்டிப்பாக 5 நாட்களுக்கு ஒரு முறை, 10 நாட்களுக்கு ஒரு முறை நம்ம ஏதாவது ஒரு உரங்களை வச்சுட்டே இருக்கணும். உரங்கள் கொடுத்தா தான் செடி வந்து நல்லா தழைச்சி வளரும். நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா நான் கொடுக்குற உரங்கள் எல்லாமே வீட்டில் கிடைக்கக்கூடிய உரம் மட்டும்தான் நான் வந்து கொடுத்துட்ருக்கேன். அதெல்லாம் பார்த்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலே மல்லிகை செடியை வந்து நல்லபடியாக நம்ம வந்து வளர்த்து எடுக்க முடியும். தொடர்ந்து வந்து நம்ம சேனலில் போடுற வீடியோ வந்து ஃபாலோ பண்ணுங்கள். மல்லிகைப்பூ செடி வளர்ச்சிக்கான எல்லா டிப்ஸும் வந்து நான் தொடர்ந்து வந்து சொல்லிகிட்டே இருக்கேன். பாருங்கள், என்னோடய செடிகள் வந்து இப்போ 3 மாதத்தில் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. அடுத்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா நல்லாவே பூ பூக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போவே பார்த்தீங்கன்னா எனக்கு நிறைய வந்து பூக்கள் வந்து பூத்துட்டு தாங்க இருக்குது. வைக்கிற தளிர்களில் எல்லாத்துலேயுமே வந்து பூ வந்து பூத்துட்டு தான் இருக்குது. Thank you. Happy gardening.